அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்களுக்குள் உங்கள் இல்லம் தேடி வரும் சுமங்கலி ஒருவரால் உங்களுக்கு ராஜயோகம் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் சுக்கிரனும் குரு பகவானும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் கடகத்தில் சூரியனும் புதனும், சிம்மத்தில் கேது, கன்னி ராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிக ராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் பலமாக இருக்கிறார். அவர் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சார் என்று தாங்க சொல்ல வேண்டும். குறிப்பா இத்தருணங்கள்ல நிலம், வீடு முதலிய விஷயங்கள் சாதகமாக இருக்குங்க. அதே போல வீடு கட்டும் முயற்சி பலிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் அமைஞ்சிருக்குது. இவ்வளவு நாட்களாக புதிதாக நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது அல்லது இருக்கும் நிலத்தில் வீடு கட்டுவது சம்பந்தமான முயற்சிகள் மேற்கொண்டு வரும் விருச்சக ராசினியர்களுக்கு ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் விலகி உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்கு. அதே போல் மனை வாங்கி போடுவதாக இருந்தால் அதற்கான வாய்ப்புகளும் வந்து சேர இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் புதன் இருப்பதால் பத்திரிகையாளர்களுக்கு, ஊடக வியாழர்களுக்கு முன்னேற்றமான ஒரு பாதை பிறக்கக்கூடிய ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசினியர்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்க இருக்கு. புதிய ஒப்பந்தங்கள், புதிதாக வாய்ப்பு என புதிய வெளிச்சம் பிறக்கக்கூடிய ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் உங்களுக்கு காத்திருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தான் இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதர் செவ்வாய் கன்னிராசியில் பெயர்ச்சியாகி சஞ்சரிக்கிறார். தொழில் ஸ்தானம் வலுவடையுதுங்க. தொழில் வெற்றி நடை போடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கேட்ட சலுகைகளை வழங்க உயர் அதிகாரிகள் முன் வருவாங்க. அதே போல் சனியை குரு பார்ப்பதால் மகிழ்ச்சி தரும் வாய்ப்புகளை அதிகம் பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசினியர்களுக்கு ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்துங்க. கொடுக்கல் வாங்கலில் கூடுதல் லாபம் கிடைக்க இருக்கு. இடம் பூமியால் லாபம் உண்டு. திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசினியர்களை பொறுத்தவரை ரிஷப ராசியில் சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் குருவோடு இணைகிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழு பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். பனிரெண்டுக்கு அதிபதியானவர் எட்டில் சஞ்சரிக்கும் போது கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கு ஏற்ப எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் உங்களுடைய வாழ்வில் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்குதுங்க. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. குறிப்பா உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய கோரிக்கைகள் உயர் அதிகாரிகளால் பரிசீலிக்கப்பட இருக்கு. வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல இந்த வாரத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கி பயணிக்க வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேற இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி தீட்டிய திட்டங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. குறிப்பாக இந்த வாரத்தை பொறுத்தவரை சிம்மராசியில் கேதுவோடு இணைந்து சஞ்சரித்து வந்த செவ்வாய் இந்த வாரத்தில் தனித்து கன்னிராசிக்கு பயிற்சியாகி சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் வலுவடையுதுங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் லாபம் இருமடங்காக உயர இருக்கு. இதனால் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான முயற்சிகளும் வெற்றி கிடைக்க இருக்கு. புதிதாக தொழில் தொடங்குவது, தொடங்கிய தொழிலை மேம்படுத்துவது சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. இந்த முயற்சிகளுக்கு உறவினர்கள் மற்றும் குடும்பத்தார்கள் அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைப்பது வளர்ச்சியை மேம்படுத்தும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் லாபம் இருமடங்காக உயர இருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகுங்க. அதே போல கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். வளர்ச்சி பாதையை நோக்கி அடி எடுத்து வைக்க இருக்கீங்க. புதிய ஒப்பந்தங்கள் அடுத்தடுத்து வந்து சேர இருக்குதுங்க. அதே போல அலுவலக பணிகளை துரிதமாக முடி பாராட்டும் புகழும் பெற இருக்கீங்க. அதன் விளைவாக உயரதிகாரிகள் உங்களுக்கு சம்பள உயர்வு தர முன்வர இருக்காங்க. உடன்பிறப்பு மூலம் சில நல்ல காரியங்கள் நடைபெற இருக்குதுங்க. அரசியலில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு மேலோங்கும். எதிர்பார்த்த பதவி கிடைக்க இருக்கு. வெளிநாட்டில் இருந்து வரும் தகவல்கள் ஆதாயம் தருவதாக அமைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை உள்ள தருணங்கள்ல உங்களுடைய ராசிக்கு எட்டு மற்றும் பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் கடக ராசிக்கு பயிற்சியாகி சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்க இருக்கார். அவர் பாக்கியஸ்தானத்தில் உள்ள சூரியனோடு இணைந்து உங்களுடைய ராசிக்கு புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குவதால் புதிய திருப்பங்கள் ஏற்பட இருக்குதுங்க. அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அவை கை கூட இருக்கு. புதிதாக படிப்பு முடித்துவிட்டு வேலைக்காக முயற்சித்து வரும் விருச்சிக ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய குறிப்பாக உங்களுடைய மனதிற்கு பிடித்த வேலை அமைய இருக்குதுங்க. அதே போல் மேலிடத்து ஆதரவு உண்டு. புதிய தொழில் தொடங்கும் திட்டங்களும் நிறைவேற இருக்குதுங்க. அவற்றில் அக்கறை காட்டுவீங்க. மாற்றுத்திறனாளிகள் ஒத்துழைப்பு வெற்றி தர இருக்கு. கூட்டு கூட்டு தொழில் புரிவோர் அதிலிருந்து விடுபட்டு தனித்து இயங்க வேண்டுமென்ற எண்ணத்தை செயல்படுத்தும் நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். மகிழ்ச்சிக்குரிய தகவல்கள் வந்து சேர இருக்கு. வீடு கட்டும் யோகம் அல்லது வீடு வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் செவ்வாய் சனி பார்வை உள்ளது. அதோடு இந்த வாரம் முழுவதுமே சனி பகவான் வக்ர இயக்கத்திலும் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்று நான்கு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். இந்த காலகட்டத்தில் சனி பகவானை குரு பார்ப்பது நீங்கள் செய்த பெரிய பாக்கியம். இதனால் சகாயஸ்தானாதிபதியான சனி பலம் பெறுகிறார். எனவே தொட்டது துலங்க, தொழில் வளம் மேலோங்குங்க, பட்டது துளிர்க்கும், பணம் கைகள்ல புரளுங்க. வியாபாரம் மற்றும் தொழிலில் இதுவரை இல்லாத அளவிற்கு லாபம் குவிய இருக்கு. அதே நேரம் சனி பகவானை செவ்வாய் பார்ப்பதால செவ்வாய் பார்வை செய்வதால் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் வந்து அகல இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நினைத்தது நிறைவேற இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்க இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தலைமை பதவி தானாக கிடைக்குங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் நல்ல ஒரு மதிப்பெண் கிடைக்க இருக்குதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் திருப்தி தருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய நலன் கருதி எடுத்த முயற்சிகள்ல நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம ராசி குரு பகவான் அமர்ந்துள்ள நிலையில சாதகமும் இல்லை பாதகமும் இல்லை என்ற வகையில இரண்டு சமமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டிய ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அப்படி திட்டமிட்டு செலவு செய்யாவிடில் இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுவிடும். ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாம நிரந்தர உடல் உபாதைகளுக்காக சிகிச்சை பெற்று வரும் விருச்சகராசினியர்கள் நேரம் கிடைப்பது கிடைக்கும் போதெல்லாம் ஓய்வெடுப்பது மிக மிக நல்லதுங்க. நேரத்திற்கு அவசியம் மருந்து எடுத்துக்கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாம நண்பர்களுக்கு உதவி செய்வதற்காக கைப்பணத்தை கொடுத்துவிட்டு தவிர்ப்பது தவிர்த்தல் வேண்டாங்க. வெளியூர் பயணங்களின் போது பணம் மற்றும் பொருட்கள் ஆகியவற்றை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. காரணம், சனி மற்றும் ராகுவினால் ஏற்பட்டுள்ள தோஷம் சற்று கடுமையாக இருப்பதால் வாகனம் ஓட்டும் போது நிதானமாக ஓட்டுவது மிகவும் அவசியங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் தவறான வரனை நிச்சயித்துவிடும் சாத்தியக்கூறுகள் இருக்கு. எதையும் தீர விசாரித்து அதன் பின்பே வரனை முடிவு செய்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துறை அன்பர்களுக்கு சனி ராகுவினுடைய இந்த கும்பராசி சேர்க்கை நன்மை தராது. பணிகள்ல நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாம். குறிப்பாக வெளிநாட்டு வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம் என்பதை சனி மற்றும் ராகுவினுடைய அர்த்தாஷ்டக ராசி சேர்க்கை எச்சரிக்கை செய்து, அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்தவரை பண விஷயங்கள்ல நீங்கள் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை கிரக நிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுதுங்க. புதிய முதலீடுகள்ல கவனமாக இருப்பது நல்லது. சக கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். இது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தினுடைய கடைசியில் நிதி நிறுவனங்களின் ஆதரவு குறையுங்க. சில தருணங்கள்ல கடுமையான பண பற்றாக்குறையை சமாளிக்க வேண்டியிருக்கும். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் தாமதப்படுவதால் பண பிரச்சனை சற்று கடுமையாக இருக்குங்க. புதிய முதலீடுகளை தவிர்ப்பது அவசியம். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் ஓரளவே சாதகமாக இருக்குதுங்க. வாய்ப்புகள் குறையக்கூடும். வருமானம் ஒரே சீராக இருக்கும். கூடுமான வரையில் சிக்கனமாக செலவு செய்வது அவசியம். வாய்ப்புக்காக அதிகமாக அலைய வேண்டாங்க. கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. அரசியல் துறையினரை பொறுத்தவரை சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சாதகமாக இல்லைங்க. கட்சியில் ஆதரவு குறைய இருக்கு. மேல்மட்ட தலைவர்களும் உங்களை கண்டு கொள்ள மாட்டாங்க. தசாபுக்திகள் அனுகூலமாக இல்லை அப்படின்னு வழக்குகள்ல சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் உள்ளதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல புத்தகத்தை கையில் எடுத்தாலே சோறும் சோர்வும் சோம்பலும் அதிகரிக்க இருக்குதுங்க. உறக்கம் மேலிட இருக்கு. உடல் நலன் கவனமாக இருப்பது மிகவும் அவசியம். குறிப்பாக விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியர் உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. அதிக வெயிலினாலும் தண்ணீர் பற்றாக்குறையினாலும் வேறு காரணங்களினாலும் பயிர்கள் சேதமடையக்கூடும். கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவு அதிகரிக்குங்க. அன்றாட நிலத்தாரோடு அண்டை நிலத்தாரோடு சுமூக உறவு பாதிக்கப்படும். பழைய கடன்கள் கவலை அளிக்குங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக நல்லது. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இருவருமே உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. குடும்ப செலவுகள் சக்திக்கு மீறியதாக இருப்பது கவலை அளிக்கும். வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு பணிகள்ல உற்சாகத்தை பாதிக்குங்க. கூடுமான வரைக்கும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்வது அவசியம். அப்படி இல்லைன்னா இந்த வாரத்தினுடைய கடைசியில் பண பற்றாக்குறை கடுமையாக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. அஷ்டமத்தில் குரு சஞ்சா அஷ்டமத்தில் குரு சுக்கிரன், பாக்கிய ஸ்தானத்தில் சூரியன், நான்காம் இடத்தில் சனி ராகு என பல கிரக நிலைகள் சாதகமற்று இருப்பதால் செலவுகளை கவனித்து செய்யுங்க. இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே சிக்கனமாக செலவு செய்வது மிக மிக நல்லது. மருந்துகளை மிகச் சரியாக உட்கொள்ளுங்க. தேவையற்ற அலைச்சல்களையும் பிரயாணங்களையும் குறைத்து கொள்ளுங்க. மன அழுத்தம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்க. இதுவும் கடந்து போகும் என்ற வகையில் ஒரு சில முன்னேற்றங்களும் ஒரு சில பாதகங்களும் ஏற்பட இருக்கு. ஆனா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பா இந்த ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்களுக்குள் நிச்சயம் உங்கள் வீடு தேடி வரும் சுமங்கலி ஒருவருக்கு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு உதவியை நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு ராஜயோகம் என்ற அடிப்படையில் நீங்கள் பல முன்னேற்றங்களை சந்திப்பீங்க என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வயதில் பெரியவர்களுடைய ஆசை உங்களுக்கு மிக மிக முக்கியம். உடல் ஊனமுற்றோர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்வது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.